கடந்த சில நாட்களாகவே பெய்து வந்த கனமழையின் காரணமாக சென்னையின் அநேக இடங்களில் வெள்ளம் கரை புரண்டு ஓடியது. திருவண்ணாமலை பகுதியில் ஏற்பட்ட நிலச்சரிவில் சிக்கி ஏழு பேர் பரிதாபமாக உயிரிழந்த சோகமும் அரங்கேறியுள்ளது. தொடர்ச்சியாக தமிழகத்தின் பல்வேறு இடங்களில் கனமழை பெய்து வருகிறது. திமுக தலைவரும் முதலமைச்சருமான மு க ஸ்டாலின், துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் மற்றும் அமைச்சர்கள் இரவு பகல் பாராமல் களத்தில் இறங்கி நிவாரணப் பணிகளை முடுக்கிவிட்டுள்ளனர். மேலும் எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி, பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் உள்ளிட்ட தலைவர்களும் கிருஷ்ணகிரி, விழுப்புரம் உள்ளிட்ட மாவட்டங்களில் நேரடியாக ஆய்வு செய்து நிவாரண உதவிகளை வழங்கி வருகின்றனர். இந்த சூழலில் நேற்று தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் தளபதி விஜய் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருந்தார். அதில் திருவண்ணாமலையில் ஏற்பட்ட திடீர் மண் சரிவினால் புதையுண்டு மூன்று வீடுகளில் சிக்கியவர்கள் சடலமாக மீட்கப்பட்ட செய்தி கேட்டு நெஞ்சு பதறியது. கடந்த காலத்திலும் சரி, தற்போதும் சரி, தங்களுடைய உயிரை பணயம் வைத்து மக்களின் உயிரை காப்பாற்றுகின்ற பேரிடர் மீட்பு மேலாண்மை படையினரின் அர்ப்பணிப்பு மிக பெரியது. ஆனாலும் புயல், வெள்ளப்பெருக்கு உள்ளிட்ட காலங்களில் ஒன்றிய மற்றும் மாநில அரசுகள் உரிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்வதோடு ஆபத்துகள் அதிகமுள்ள இடங்களில் பேரிடர் மீட்பு படைகளை தயார் நிலையில் வைத்திருப்பது அவசியமாகும் என்று கூறியிருந்தார். பெஞ்சல் புயலால் டி பி சத்திரம் பகுதியை சேர்ந்த முன்னூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்களை சென்னை பனையூரில் அமைந்துள்ள தவெக அலுவலகத்திற்கு வரவழைத்தார். அவர்களை பேருந்து மூலம் கட்சி நிர்வாகிகள் அழைத்து வந்தனர். அவர்களின் குறைகளை கேட்ட விஜய் ஒவ்வொருவருக்கும் நிவாரணப் பொருட்களை தானே வழங்கினார். நிவாரணப் பொருட்களில் வேஷ்டி, சட்டை, பெட்ஷீட், மளிகை சாமான்கள் என ஒரு குடும்பத்திற்கு தேவையான பொருட்கள் இருந்தன. விஜயை நேரில் போய் நிவாரணம் கொடுக்காமல் ஏன் அவர்களை வரவழைத்து கொடுத்தார் என்றெல்லாம் கேள்விகள் எழுந்தன. இந்த நிலையில் மற்ற அரசியல் கட்சிகள் களத்தில் இறங்கி பணியாற்றும் நிலையில் தனது கட்சி அலுவலகத்திற்கு பேருந்தில் அழைத்து வந்து பொதுமக்களுக்கு நிவாரணம் வழங்குவது சரியா என விமர்சனம் எழுந்திருக்கிறது. தேர்தல் நேரத்தில் வாக்கு கேட்டு ஊர் ஊராக போகும்போது கூட்டம் வராதா, இப்போது மட்டும் கூட்டம் வரும் என்று சொல்வது சரியா என வலைதளங்களில் கேள்வி எழுப்புகின்றனர் திமுகவினர். பாதிக்கப்பட்டவர்கள் நேரில் சென்று ஆறுதல் கூறி நிவாரணம் வழங்குவதுதான் மனித நேயமாக இருக்கும். பாதிக்கப்பட்டவர்களை பேருந்தில் ஏற்றி வந்து அவர்களை தங்கள் இடத்தில் வைத்து நிவாரணம் கொடுப்பது மரியாதை இல்லை எனவும் விமர்சிக்கப்படுகிறது. அதே நேரத்தில் விஜய்க்கு ஆதரவாக ஒரு தரப்பு கருத்துக்களை முன்வைக்கிறது. விஜய் மிக பிரபலமான முகமாக இருப்பதாலும் அவர்களுக்கு ரசிகர் பட்டாளம் அதிகமாக இருப்பதால் வெள்ளம் பதிந்த பகுதிகளுக்கு நேரில் சென்றால் அதிக அளவில் கூட்டம் திரள வாய்ப்பிருக்கிறது. இதனால் மேலும் பிரச்சனைகள் எழலாம். எனவே முதலமைச்சர், துணை முதலமைச்சர் வெள்ளம் பாதித்த மாவட்டங்களில் இருக்கும் நிலையில் விஜயும் சென்றால் போலீசாருக்கும் பொதுமக்களுக்கும் கூடுதல் சிரமம் ஏற்படும். அதன் காரணமாகவே முதல் கட்டமாக தனது அலுவலகத்திற்கு அருகில் உள்ள வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களை அழைத்து நிவாரண உதவிகள் வழங்கியிருக்கிறார். இன்னும் ஓரிரு நாட்களில் விழுப்புரம், கிருஷ்ணகிரி, திருவண்ணாமலை உள்ளிட்ட பகுதிகளுக்கு சென்று நேரில் நிவாரண உதவிகளை வழங்க இருக்கிறார்.
கடந்த ஆண்டு தூத்துக்குடி, நெல்லை மாவட்டங்களில் மழை வெள்ள பாதிப்பு ஏற்பட்ட போது விஜய் நேரில் சென்று நிவாரண உதவிகளை வழங்கியதை மறந்துவிடக் கூடாது என்கின்றனர். இந்த வீடியோ இணையத்தில் ட்ரெண்டாகி வரும் நிலையில் ப்ளூ சட்டை மாறன் தனது எக்ஸ் தள பக்கத்தில் பதிவு ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் மாநாட்டிற்கு நிலம் தந்த விவசாயிகளை விக்கிரவாண்டியில் சந்தித்து அந்த பகுதியில் விருந்தளிக்காமல் தனது பனையூர் கட்சி ஆபீஸுக்கு வர வைத்தார் விஜய். இப்போது புயலால் பாதிக்கப்பட்ட மக்களையும் பல கிலோமீட்டர் பயணிக்க வைத்து தனது ஆபீஸில் நிவாரணம் வழங்குகிறார். இவரே நேரடியாக சென்றால் தானே கள நிலவரத்தையும் பாதிப்பையும் காண முடியும். இப்படி ஏழை மக்களை சிரமப்படுத்தி நீண்ட தூரம் பயணிக்க வைத்து தன்னிடத்திற்கு வரவழைப்பதும் மன்னர் காலத்தில் கூட நடந்ததில்லை. இவரா மக்களுக்கான அரசியலை செய்ய போகிறார்? தளபதியை ரவுண்டு கட்டிய ப்ளூ சட்டை மாறன் பதிவிட்டுள்ளார். இந்த நிலையில் நிவாரணம் பெற்றவர்களிடம் விஜய் பேசியது என்ன என்பது குறித்து தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதில் விஜய் சொன்னதாக அந்த நபர் கூறுகையில், நான் நேரில் வந்து உங்களை சந்தித்து நிவாரணம் வழங்காமல் என்னிடத்திற்கு உங்களை வரவழைத்து நிவாரணம் கொடுக்கிறேன் என யாரும் என்னை தவறாக நினைக்க வேண்டாம். பாதிக்கப்பட்ட பகுதிக்கு நானே நேரில் வந்து நிவாரணங்களை வழங்கியிருக்கலாம். ஆனால் நான் நேரில் வந்திருந்தால் உங்களுடன் அமர்ந்து என்னால் சகஜமாக பேசியிருக்க முடியாது. அதனால் தான் உங்களை இங்கே வரவழைத்தேன் என கூறியதாக தகவல் வெளியாகியுள்ளது.